ஆபிராம் சாராய். ஆபிரகாம தேவன் அழைச்சப்போ அவனுக்கு ஒரு தேவை இருந்தது. அவன் குறைவுபட்டவனா இருந்தான். அவன் வீட்டில் அவனுக்கு மகிழ்ச்சி இல்லை, சமாதானம் இல்லை. ஆபிரகாம் முன்னாடி கையில் செஞ்ச உருவங்களை வணங்கியதுனால சமாதானம், மகிழ்ச்சி, ஒரு குழந்தையோ அந்த விக்கிரகம் தர முடியலை. அப்படி சோகத்தில் வாழ்ந்து வந்த ஆபிரகாம ஆபிரகாம் அப்படின்னு ஆண்டவர் அழைக்கிறாரு. அழைச்சு அவன் சந்ததியை பெருக செய்கிறாரு. இழந்த சமாதானம், சந்தோஷம் பெற்றுக்கொண்டான். எதில் குறைவுபட்டானோ அதில் நிறைவாக தந்து ஆசிர்வதித்தார். இன்னைக்கு நீங்களும் சமாதானம், சந்தோஷம், மன நிம்மதி இல்லாமல் இன்றைக்கும் அதே ஜீவனுள்ள தேவன் உங்களை பார்த்து சொல்கிறாரு. எந்த காரியத்தை குறித்து கவலைப்படுறீங்களோ அதே காரியத்தில் உங்களுக்கு ஆசிர்வாதம் அருள்வார். ஆபிரகாம் ஆசிர்வாதம் அவன் கீழ்ப்படிந்தனால கிடைச்சது. நீங்களும் தேவனுக்கு கீழ்ப்படிங்க, எல்லா காரியமும் உங்களுக்கு கைகூடி வரும். ஒருவேளை கீழ்ப்படிந்ததுனால தானே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்களா? பயப்படாதீங்க. அவர் நாமத்தின் நிமித்தம் உபத்திரவப்பட்டால் அவரோடு கூட மகிமையும் அனுபவிப்போம். ஓஹோ, அப்போது இந்த உலகத்தில் நமக்கு ஒன்றும் கிடைக்காது, பரலோகத்துக்கு போனால் கிடைக்கும், அது போதுமா அப்படின்னு சொல்லாதீங்க. கர்த்தருடைய வசனம் இரண்டு புறம் கருக்குள்ள பட்டயம், எப்போ வெல்லும் எப்போ கொல்லும்னு தெரியாது. ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க, அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அதுக்கு மேலே பிரச்சனையை அவர் பார்த்துக்குவாரு. நீங்கள் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்க. ஆமீன்.